கட் பண்ணி.
அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது வைணவ திருத்தலம். இந்த திருத்தலத்தினுடைய பெயர் வந்து ஆதி திருவரங்கம். உள்ளே இருக்கிற சுவாமி வந்து ரங்கநாத சுவாமிகள். இவர் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சித்தல நாகம், அதில் வந்து பள்ளி கொண்டு காட்சி அளித்திருப்பார். ஸோ இவருடைய பாதத்தில் பார்த்திங்கன்னா பூதேவியும் மடியில் இவர் வந்து ஸ்ரீதேவியினுடைய மடியில் படுத்திருக்கிற மாதிரியும் ஸோ இந்த திருத்தலம் அமைஞ்சிருக்கும். ஸோ இந்த திருத்தலத்தினுடைய மிக சிறப்பு என்னென்னா, இந்த திருத்தல உள்ளே இருக்கிற மூலவர் வந்து பார்த்திங்கன்னா நவபாஷாணத்திலான சிலைன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, மூலவரை வந்து ஒரே வியூவில் நம்ம பார்க்க முடியாது. அப்போ அவர் படுத்திருக்கிறது பார்த்திங்கன்னா ஸ்ரீதேவி மடியிலையும், அவர் பாதத்தில் பார்த்திங்கன்னா பூதேவி இருப்பாங்க. அதுக்கு நேராக பார்த்திங்கன்னா பிரம்மாவுக்கு இவர் உபதேசம் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். கீழே வந்து கருடாழ்வார் உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஒரு அற்புதமான திருத்தலம். பக்கத்திலே பார்த்திங்கன்னா தென்பெண்ணை ஆறு, இதுதான் பார்க்குறவங்க இல்லைங்களா, இதுதான் இந்த தென்பெண்ணை ஆற்றங்கரை. அப்படி ஒரு எழில்மிகு தோற்றம் கொண்ட ஒரு அற்புதமான வைணவ திருத்தலம் இந்த திருத்தலம். ரொம்ப 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருத்தலம்னு சொல்கிறாங்க. ஸ்ரீரங்கநாதருக்கும் முன்னாடியே உருவான பெருமாள் கோவில் இது, வைணவ திருத்தலம். இங்கே திருமணம் தடை, குழந்தை பாக்கியம் இது போன்ற இருக்கிற பிரச்சனை இருக்கிறவங்க இந்த திருத்தலத்தில் வந்து நிறைய பேர் பயனடைஞ்சதாக சொல்லிகிட்ருக்காங்க. இந்த திருத்தல திருவண்ணாமலை வரவங்க ஸோ இங்கே போயிட்டு பெருமாளினுடைய அனுகிரகத்தை பெறும்படி நம்ம Mount Sivam குடும்பத்தின் சார்பாக அனைவருக்கும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு அற்புதமான பழமை வாய்ந்த திருத்தலத்தில் சந்திப்போம்.